மே 16 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னோட அப்பா செஞ்ச தவறுக்கு தான் இத்தனை வருஷமாக தன்னோட அத்தை ஜெயிலில் இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை இப்போ பரணி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அத்தை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே உங்களை நான் வெளியே எடுத்துட்டு இதே ஜெயிலில் இதே இடத்துல எங்கள் அப்பாவை கொண்டுட்டு வந்து நிறுத்துவான். அதுக்கப்புறமா தான் நான் உங்களோட முகத்திலேயே முழிப்பேன் அப்படின்னு சூடாமணி கிட்ட சவால் விட்டுட்டு ஜெயிலில் இருந்து கிளம்பி வந்தாடுறாங்க பரணி. பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப சண்முகம் சொல்கிறாங்க, எலி பரணி, அம்மா ஜெயிலில் இருக்கிறா அப்படிங்கிற விஷயத்தை வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம், அவங்க தாங்க மாட்டாங்க. அதுலேயும் உங்கள் அப்பாவுக்கு அத்தையை பற்றின விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறத நீ வெளியே காட்டிக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏண்டா இந்த ஆளுக்கு ஏண்டா இப்படியெல்லாம் புத்தி போகுது, இந்த ஆளெல்லாம் எனக்கு அப்பன்னு சொல்ல எனக்கே அசிங்கமாக இருக்குது. இந்த ஆள் ஏன் பண வெறியில் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அதுலேயும் உங்கள் குடும்பத்தை இந்த அளவுக்கு சீரழிச்சிருக்கிறாரு. இந்த மனுஷனெல்லாம் உயிரோடையே விடக்கூடாது, அப்படியே உயிரோட பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி விடணும், அப்போ தான் என் ஆத்திரம் அடங்கும் அப்படின்னு பரணி சொல்கிறாங்க. சரி, நீ கோவப்படாத, இந்த விஷயம் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியும் போது நானும் இப்படி தான் கோவப்பட்டேன், அதுக்கப்புறமா தான் எங்கள் அம்மா சொல்லி எனக்கு புரிய வச்சுச்சு. கோவப்படுறதுல அர்த்தமே இல்லை. எந்த சூடாமணியை ஊருக்குள்ள தப்பான பேரை உருவாக்கி விட்டாரோ அவரே சூடாமணி நல்லவன்னு சொல்லணும். அதுக்காக நீ இந்த தர்ம கருத்தா எலெக்ஷனில் நின்னே ஆகணும் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் இந்த எலெக்ஷனில் நிற்கிறதுக்கே ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சண்முகம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்குது, ஆனால் என்னைக்கிட்ட நீ சொல்லவே இல்லை, இவ்வளோ விஷயத்த மறைச்சிட்டு இருந்திருக்கிறல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா தான் சொல்லுச்சு, வெளியே வர வரைக்கும் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லிக்க வேண்டான்னு. அம்மாவுடைய பேச்சை மீற முடியாததுனால தான் நான் உனக்கிட்ட சொல்லலை அப்படிங்கிறாங்க. பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு போயிடுறாங்க பரணி. என்னடி பரணி ஆச்சு, உன் மொபைல் ஃபோனை நீ ஆட்டோலேயே விட்டுட்டு போயிட்டு அப்படி என்ன அவசரமாக போன அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் அவசரம் தாம்மா, எங்கே உன் புருஷன் அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி உங்கள் அப்பாவை மரியாதை இல்லாமல் புருஷன் கிருஷன்னு சொல்லிட்டு இருக்கிற? ஆமாம், அந்த ஆளுக்கெல்லாம் என்ன மரியாதை, ஒரு கேடு கெட்ட மனுஷனுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து என்ன ஆக போகுது? அப்பாவி குடும்பத்தை ஃபஸ்ட்டில் இருந்து இப்போ வரைக்குமே பழி வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுல இவருக்கு அப்படி என்ன ஒரு சந்தோஷம்னு எனக்கு தெரியல. இந்த ஆளெல்லாம் என்ன மனுஷன், இந்த ஆளு கூடலாம் நீ எதுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இல்லை இந்த ஆளோட வாழ்ந்து நீ என்ன சாதிக்க போற? பேசாம அவர் கட்டின தாலியை கழட்டி அவர் மூஞ்சில விட்டு வீசிட்டு மரியாதையா என் கூட கிளம்பி வந்துரு. இப்படிப்பட்டவனோட நீ வாழ்ந்துட்டு அந்த ஆளை புருஷன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு அவங்க அம்மாவை பயங்கரமா திட்டுறாங்க.
இந்த பரணிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, எதுக்காக இப்படி வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறான்னு தெரியல, இவளுக்கு நான் கோட்டிக்கிட்டி பிடிச்சிருச்சா அப்படின்னு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. ஏண்டி பரணி, என்னடி அத்தையை பார்த்து இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற, நீ வாயை மூடு, உனக்கு ஒன்றும் தெரியாது, எங்கே அவர் அப்படின்னு கேட்குறாங்க. மாமா இப்போதான் வெளியே போனாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அந்த பெரிய மனுஷன் நான் வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடிட்டானா? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சிக்காமையா போகிறான், அப்போ வச்சுக்கிறீனா அவனை. அவன்லாம் ஒரு மனுஷன், அவனெல்லாம் அப்பன்னு சொல்கிறதுக்கே என் வாய் கூசுது, சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க.